துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
டேய் கார்த்திக், ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணுடா. கொஞ்ச நேரத்தில் போயிட்டு உன் பொண்டாட்டிய பொண்ணு கேட்டுடலாம். அது வரைக்கும் எல்லாத்தையும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிப்போம். சரி, இப்போ முதல்ல நம்ம சகலைக்கு ஃபோன் போடுவோம். சகல வீட்டில் இருக்காப்லையா இல்லையான்னு தெரியல. எல்லாரையும் வீட்டில் ஆஜர்படுத்தணும்ல, முதல்ல அந்த வேலையை பார்ப்போம். ஆ சொல்லு கார்த்திக். ஆ சகல எங்க இருக்க? இதோ இப்போதான் கார்த்திக் ஆஃபீஸ் முடிஞ்சது, வீட்டுக்கு கிளம்ப போறேன். என்ன கார்த்திக்? ஆ ஓகே ஓகே சகல. நீ இன்னும் எவ்வளோ நேரத்தில் வீட்டுக்கு வந்துடுவ? மேபி ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வீட்டுக்கு போயிடுவேன். என்ன கார்த்திக், எதுனா பார்க்கணுமா பேசணுமா என்ன சொல்லு, நான் வேணா வரணுமா? இல்லை இல்லை, பார்க்கணும் பேசணும் தான். ஆனால் நீ வர வேணாம், நான் வர சகல. வீட்டுக்கு ஒரு 5 மணி போல் வீட்டுக்கு வந்துடுவேன். அதனால கொஞ்சம் நீ வீட்டில் இரு, நான் பேசணும். சரிடா. என்னடா எதுனா மறுபடியும் ப்ராப்ளமா என்ன? சே ப்ராப்ளம்லாம் எதுவும் இல்லை, நான் வரேனே, வந்து விஷயம் என்னன்னு சொல்கிறேனே. ஓகேடா, சரி நீ வந்துரு. 5 மணிக்கு வரியா? ஓகேவா, நான் அதுக்குள்ளே வீட்டுக்கு ரீச் ஆகிடுவேன். ஓகே சகல, சரி வச்சிடுறேன். ஓகேடா, பாய்டா. இப்போ நம்ம மச்சான் அரவிந்துக்கு போடணும், அவனுக்கும் போட்டுருவோம். ஆ ஹலோ கார்த்திக், சொல்லுடா. மச்சான் எங்க இருக்க? என்னடா கார்த்திக், ஏதோ வாய்ஸ்ல ஒரு சந்தோஷம் தெரியுது. என்ன மச்சான் என்ன? அது அது என் மச்சான் பத்தியா, நான் சந்தோஷமா இருக்கிறேன்னு உடனே கண்டுபிடிச்சிட்டான் பார். அதான்டா என் மச்சான்னு சொல்றது. டேய் டேய் போதும்டா. ஆமா, உன் சந்தோஷத்துக்கு என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா? கண்டிப்பாடா, நீ தெரிஞ்சுக்காமலா? நீ தான் முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரி இப்போ நீ எங்க இருக்க அதை சொல்லு ஃபர்ஸ்ட். டேய் கார்த்திக், மறந்துட்டியா? காலையில அப்பா ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா அந்த ட்ரேடர்ஸை மீட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாருல, இப்பதான் மீட் பண்ணி முடிச்சுட்டு இதோ வெளியில வரேன். ஓ ஓகே ஓகே மச்சான், மீட்டிங் முடிஞ்சிச்சா? ஆமா கார்த்திக், ஜஸ்ட் நோ இப்பதான் முடிஞ்சுது. சரி மச்சான், இப்போ நீ என்ன பண்ண, ஸ்ட்ரைட்டா ஆஃபீஸ்க்கு போக வேணாம், வீட்டுக்கு போ. நான் வீட்டுக்கு வரேன். சாந்தியத்தை வீட்டுக்கு நான் வரேன், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் சரியா? என்ன மச்சான் உங்ககிட்டனா யார்கிட்ட சொல்ல வர? அது மச்சான் உங்ககிட்டனா அருண் நீ அந்த மாதிரி உங்ககிட்ட அதான். சரி நீ வீட்டுக்கு போயேன், வளவலன்னு கேள்வி கேட்காத. நான் சந்தோஷமா இருக்கிறதுக்கு ரீசன் சொல்லணும்ல, அதுக்காக தான் சாந்தி அத்தை வீட்டுக்கு வரேன். நீ அங்கேயே வெயிட் பண்ணு, வந்துடுவேன். ஷார்ப்பாக 5 மணிக்கு வந்துடுவேன் மச்சான், எங்கேயும் போயிடாத, புரியுதா? அது சரிடா, ஏதோ வச்சிருக்க போல இருக்கு. சரி சரி வா வா, நான் கண்டிப்பா வெயிட் பண்றேன், வந்துடுடா. அது ஓகே மச்சான், வந்துடுறேன், வச்சுட்டா.
இப்போ அடுத்து யாருக்கு போடலாம்? அடடா, முக்கியமான ஆளை விட்டுட்டோமே. என் பொண்டாட்டி. என் பொண்டாட்டிக்கு சொல்லாம எப்படி? ம்ஹும், என் பொண்டாட்டிக்கு சொல்லியே ஆகணும். இதோ வந்துட்டு செல்லம். மாமா அடுத்து உனக்கு தான் ஃபோன் போட போறேன். ரெடியா? ரெடி பொண்டாட்டி?
ஃபோன் அடிக்குது. மாமாவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மாமாவே தான். ஹலோ, சொல்லுங்க மாமா.
என் செல்ல பொண்டாட்டி என்ன பண்றாங்க?
என்ன மாமா கொஞ்சம்லாம் பெருசா இருக்கு, என்ன ஏதோ ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா என்ன?
அடடடடடடா, அங்க என் மச்சான் எப்படி கண்டுபிடிக்கிறானோ இங்க அதே மாதிரி என் பொண்டாட்டியும் கண்டுபிடிக்கிறான். நல்ல ஃப்ரெண்டு, நல்ல பொண்டாட்டிடி. நான் சந்தோஷமா இருக்கேங்கிறத நான் பேசுறத வச்சே கண்டுபிடிச்சிடுறீங்கடி நீங்க.
என்ன மாமா, அரவிந்த் மாமா கால் பண்ணீங்களோ?
ஆமா ஆமா, அவனே தான். அவனும் இப்படிதான், என்ன மச்சான் ரொம்ப சந்தோஷமா இருக்க போல இருக்கே அப்படின்னு கேட்டான். அதேதான் என் பொண்டாட்டியும் கேட்கறாளே, அதான் என்ன ஒரு ஆச்சரியம்னு பாக்குறேன்.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீங்க சொல்லுங்க மாமா, என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க, என்ன விஷயம்? யாரடி போன்ல? மாமா. ஓ, உங்க லவ்ஸ். நடத்துங்க நடத்துங்க. இப்போதைக்கு காஃபி வராதுன்னு நினைக்கிறேன். சரி நான் போறேன். போடி அக்கா, கொஞ்ச நேரத்துல எடுத்துட்டு வரேன் போ. ரைட் ரைட், நீங்க நடத்துங்க, நான் போறேன்.
யார் பொண்டாட்டி? நிம்மியா?
ஆமா மாமா, நிம்மிதான்.
சரி சரி சரி. இப்போ நீங்க எங்க இருக்கீங்க? வீட்ல இருக்கீங்களா வெளில இருக்கீங்களா?
இப்பதான் மாமா காலேஜ் முடிச்சு ரெண்டு பேரும் உள்ள வந்தோம். சொல்லுங்க மாமா என்ன? சரி சரி, நீ பேசு, நான் கிளம்புறேன். சரிடி அக்கா போ. சொல்லுங்க மாமா.
ஒன்றும் இல்லை பொண்டாட்டி, நான் ஏன் சந்தோஷமா இருக்கேன்னு உங்ககிட்ட சொல்லணும்ல.
ஆமா மாமா, கண்டிப்பா சொல்லணும். சொல்லுங்க மாமா.
இப்படி போன்ல எல்லாம் கேட்டா எப்படி சொல்ல முடியும்? இப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அதுக்குதான் மாமா 5 மணிக்கு வீட்டுக்கு வரேன், நீ ரெடியா இரு சரியா? மாமா உன்கிட்ட கொஞ்சம் நிறைய பேச வேண்டியது இருக்குடி பொண்டாட்டி. அதனால நான் சொல்ற மாதிரி ரெடியா இருக்கணும், ஓகேவா?
என்ன மாமா விளையாடுறீங்களா? 5 மணிக்கு வரேன்றீங்க, அந்த டைமுக்கு வராதீங்க. நீங்க எப்போ பார்க்க வருவீங்களோ அந்த டைமுக்கு வாங்க. அம்மா அப்பா எல்லாம் இருப்பாங்கல்ல.
அடியே, நான் பார்க்க வர விஷயமே வேறடி. அதனால நான் அந்த டைமுக்கு தான் வரணும். நான் சொல்றேன்ல, மாமா சொன்னா கரெக்டா இருக்கும்ல?
கரெக்டா தான் மாமா இருக்கும். ஆனா அம்மா மட்டும் உங்களை பார்த்தாங்க பிரச்சனை பெருசாயிடும் மாமா, அதுக்கு தான் சொல்றேன்.
அடி பொண்டாட்டி, என் மாமியாரை பார்த்து பேசதானடி நான் அந்த டைமுக்கே வர்றேன். என் பொண்டாட்டியை பார்த்து பேசணும்னா ராத்திரி நேரத்துல வர மாட்டேனா? இந்த மாமாவை புரிஞ்சுக்காம பேசுறாளே இவ.
என்ன மாமா என்ன சொன்னீங்க?
அது ஒன்றும் இல்லை பொண்டாட்டி, மாமா சொல்றத மட்டும் கேளுடி. புருஷன் என்ன சொல்றானோ அதை மட்டும் கேட்கணும்டி. பொண்டாட்டி கூட கூட பேசக்கூடாது, புரியுதுல்ல? நான் சொல்ற மாதிரி ரெடியா இரு. நான் வரணும், வந்து உன்னை பார்க்கணும், புரியுதா? நான் என்ன சொல்றேனோ அது படி செய்யடி பொண்டாட்டி. குறுக்க குறுக்க கேள்வி கேட்காத, சரியா?
ம், புரியுது மாமா, செய்கிறேன். சரி நீங்கள் வாங்க, நான் ரெடியாக இருக்கேன்.
அது என் பொண்டாட்டினா பொண்டாட்டி தான். லவ் you D. சரி சரி, நான் சொல்ற மாதிரி ரெடி ஆகணும் பொண்டாட்டி. நான் எப்படி சொல்றேனோ அப்படி ரெடி ஆகணும், சரியா?
என்ன மாமா ஏதேதோ சொல்கிறீங்க. சரி நீங்கள் சொல்லுங்க, நான் எப்படி ரெடியாக இருக்கணும்னு.
சொல்றேன்டி பொண்டாட்டி. உனக்குன்னு ஒரு பட்டு புடவை இருக்கும்ல, என் மாமியார் எடுத்து கொடுத்துருப்பாங்களே, அந்த பட்டு புடவைய சும்மா ஜம்முன்னு அழகா கட்டிக்கிட்டு மகாலட்சுமி மாதிரி தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு அழகா அலங்காரம் பண்ணிக்கிட்டு நிக்கணும். மாமா வந்து பார்த்த உடனே அப்படியே மயங்கிடணும். அப்படி இருக்கணும் பொண்டாட்டி, புரியுதா?
என்ன மாமா என்னென்னமோ சொல்கிறீங்க? பட்டு புடவை பூவு மயங்கணும்னு எனக்கு ஒன்றும் புரியல. நீங்கள் என்ன மாதிரி மூடில் வரீங்க மாமா? எதுக்கு இப்படியெல்லாம் இருக்க சொல்கிறீங்க மாமா? வேற எதுவும்?
என்னடி பொண்டாட்டி, மாமா திடீர்னு இப்படி கேட்டுட்ட? இப்ப நல்ல மூட்ல தான் வரேன். வந்து உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் எந்த மூட்ல இருப்பேன்னு எனக்கே தெரியாது. நான் இப்ப சொல்றதை மட்டும் செய்யேண்டி. இந்த மாதிரிலாம் கேட்டு மாமா மைண்டை மாத்தி விட்டுறாதடி, ப்ளீஸ் டி. நான் சொன்ன மாதிரி ரெடி ஆயிரு, மாமா வந்துடுறேன், சரியா?
இல்லை மாமா, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கா, அதான் மாமா கேட்டேன்.
வேணாண்டி, இப்ப என்ன என்ன பண்ண சொல்றடி? அந்த மூட்ல வரணுன்றியா இல்ல வேற மைண்ட்ல வரணுன்றியா? நீ சொல்றத பார்த்தா மாமா நீங்க அந்த மூட்லயே வாங்க மாமான்னு சொல்ற மாதிரியும் இருக்குடி பொண்டாட்டி.
ஐயோ மாமா, அப்படிலாம் இல்லை, நான் அப்படிலாம் ஒன்றும் சொல்லலை. நீங்களா எதேதோ எடுத்துக்காதீங்க. சரி நீங்கள் வாங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் கிளம்பியிருக்கேன்.
ம், அதுடி பொண்டாட்டி. சரி சரிம்மா. அத்தை மாமா வீட்டில் இருக்காங்களா என்ன?
ம், அம்மா வீட்டில் தான் மாமா இருக்காங்க. அப்பா இன்னும் ஒரு 1/4 மணி நேரத்தில் வந்துடுவாங்க. வேலை முடிச்சு வர டைமு தான், இந்நேரம் வந்துட்டே இருப்பாங்க மாமா. ஏன் மாமா?
ம், இல்லடி பொண்டாட்டி, சும்மா தான் கேட்டேன். ஆமா, அருண் அம்மா அப்பா அங்கதானே இருக்காங்க, ஊருக்கு போயிட்டாங்களா?
இல்லை இல்லை மாமா, அத்தை மாமாவும் இங்கே தான் இருக்காங்க. அவங்க எப்படி ஊருக்கு போவாங்க? அருண் மாமாக்கும் நிம்மிக்கும் கல்யாணம் முடிஞ்சாதான் அவங்க ஊருக்கு கிளம்புவாங்க. அது வரைக்கும் அவங்க இங்கே தான் மாமா இருப்பாங்க.
ம், ரைட்டுடி பொண்டாட்டி. ஓகே, எப்போ எல்லாரும் வீட்டில் தான் இருக்கிறாங்க இல்லையா?
அதுதான் நானும் சொல்கிறேன் மாமா, நீங்கள் வர டைமில் எல்லாரும் ஹாலில் தான் மாமா இருப்பாங்க. ஏன்னா அது டீ காஃபி சாப்பிட்ற டைம் இல்லை, அந்த டைமில் எல்லாரும் ஹாலில் தான் மாமா இருப்பாங்க. நீங்கள் வந்தால் பிரச்சனையாயிடும் மாமா. நீங்கள் எப்பவும் நம்ம பார்க்குற டைமுக்கே வாங்களே.
இதெல்லாம் ஒரு பிரச்சனையும் ஆகாதுடி பொண்டாட்டி, நான் பாத்துக்கிறேன் சரியா? மாமா இருக்கல்ல, மாமா பாத்துக்குவேன். என் சந்தோஷத்தை உன்கிட்ட சொல்லணும் இல்லடி, அதுக்காக தான் நான் மாமா அந்த டைமுக்கு வரேன்னு சொல்றேன். சரி சரி, நான் சொன்ன மாதிரி ரெடி ஆயிரு. வளவலன்னு கேள்வியில கேட்கக்கூடாது, புரியுதா?
ம், அது சரிங்க மாமா, நான் கேள்வி கேட்க கூடாதா? இருங்க இருங்க, கல்யாணம் ஆகட்டும், அப்புறம் வச்சுக்கிறேன் உங்களுக்கு. ம், சரி வாங்க, நான் ரெடியாகி இருக்கேன்.
பொண்டாட்டி, கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன நீ தானடி கேள்வி மேல கேள்வி கேட்க போற? அப்போ உனக்கு நான் பயந்து தானடி ஆகணும். அதான் அதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் இப்படி இருந்துக்கலாமேன்னு இருக்கிறேன்டி. கல்யாணத்துக்கு அப்புறத்துல இருந்து நான் தானடி உனக்கு அடங்கி போகணும். அதனால தாண்டி பொண்டாட்டி.
ஆமா ஆமா, நீங்க அப்படியே அடங்கி போயிட்டு தான் மறு வேலை பார்ப்பீங்க. போங்க மாமா, உங்களை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க, நீங்க என்னை பார்த்து பயப்படுவீங்களா என்ன?
என்னடி பொண்டாட்டி இப்படி சொல்லிட்டேன்? மாமாவை பார்த்து யார் பயந்தாலும் மாமா உன்னை பார்த்தா பயந்துருவேண்டி. பயப்பட மட்டும் இல்லை, உன்னை பார்த்தாலே ஐயோ பாரு, நினைச்சாலே வேற மாதிரி இருக்கு. அப்பன்னா பாத்துக்கியேன் பொண்டாட்டி.
ஐயோ மாமா போங்க, உங்ககிட்ட போய் பேசின பாருங்க. சரி சரி, நீங்க போனை வைங்க, நான் போய் கிளம்புறேன்.
ஏய் இருடி பொண்டாட்டி, மாமா மூட கிளப்பி விட்டுட்டு போனா எப்படி? உன்னே ஒன்று கொடுத்துட்டு வைடி பொண்டாட்டி, ப்ளீஸ் டி.
ஆ ம், சரி மாமா, இப்போ நான் கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் பார்க்க வரீங்க பாருங்க, அப்போ எதுவுமே கேட்க மாட்டேன்னு சொல்லுங்க, நான் இப்போ கொடுக்குறேன்.
அடியே பொண்டாட்டி, அப்ப நான் கேட்குறேனோ இல்லையோ நீயே கொடுப்பேடி. அதனால இப்பவும் கொடு அப்பவும் கொடு, இப்ப குடுறி.
என்ன மாமா ஏதேதோ சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல மாமா. சரி நீங்கள் இப்போ வைங்க, நான் போகிறேன்.
இங்க பாரு பொண்டாட்டி, மாமா ரொம்ப டயர்டா இருக்கேன்டி. இப்ப நீ ஒன்னே ஒன்று கொடு, கொஞ்சம் மாமாக்கு எனர்ஜி வரும்டி, கொஞ்சம் பிரிஸ்க் ஆயிடுவேன். ப்ளீஸ் டி பொண்டாட்டி, கொடுத்துட்டு போனை வை.
அது சரி மாமா, நீங்கள் வாங்காமல் விட மாட்டீங்க அதானே? சரி சரி, நான் கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. லவ் யூடா மாமா.
லவ் you D பொண்டாட்டி.
சரிங்க மாமா, நான் வைக்கிறேன்.
ம் சரிடி பொண்டாட்டி, நான் சொன்ன மாதிரி ரெடி ஆகி இருக்கணும், புரியுதா? சரிடி செல்லக்குட்டி, வைக்கிறேன்டி மாமா. என்னம்மா அமிர்தா, நீயுமா வர?
ஆமா சித்தப்பா, நானும் தான் வரேன், என்னையும் கூட்டிட்டு போங்க. அமிர்தா சொன்னா கேளுமா, பச்சை உடம்புக்காரி சொன்னா கேளுமா. குழந்தை பிறந்து 3 நாள் தாண்டா ஆகுது, நீ வீட்டில் இரம்மா, நாங்க போயிட்டு வரோம். அங்க என்ன நடந்தது ஏது நடந்தது நாங்க வந்து சொல்ல போறோம். அத்தை அத்தை ப்ளீஸ் அத்தை, நீங்க அங்க போய் திரும்பி வர வரைக்கும் எனக்கு என் மனசு இங்கே இருக்கவே இருக்காது அத்தை. என்ன நடந்ததோ ஏது நடந்ததோன்னு எனக்கு ஒரே தவிப்பாக இருக்கும் அத்தை. அந்த தவிப்போடு நான் இங்கே இருக்கிறதுக்கு நானும் வரேனே. ப்ளீஸ் ப்ளீஸ் என்னை கூட்டிகிட்டு போங்க சித்தப்பா. சொல்லுங்க சித்தப்பா, சித்தி நீங்களும் சொல்லுங்க, என்னை கூட்டிகிட்டு போங்க ப்ளீஸ், நானும் வரேன்.
என்னக்கா புள்ள ரொம்ப ஆசைப்படுறாளே, நம்ம கார்ல தானே போறோம், பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்துடலாமே, என்னக்கா சொல்றீங்க?
அதுக்கு சொல்லலடா லிங்கம், இப்ப நம்ம போறதே எப்படியும் சாந்தி கிட்ட திட்டு தான் வாங்க போறோம்னு நினைக்கிறேன். இவளும் வந்து திட்டு வாங்கணுமா என்ன அப்படின்னு யோசிக்கிறேன். அதான்.
அத்தை, என்ன என்ன பேச்சு நடக்குது?
அடடே, யார் இது? நம்ம கார்த்திகா இது.
அது சரி, என்னடா பொண்ணு பார்க்க போறதே ஒரு டவுட்ல தான் போயிட்டு இருக்கோம், நீ மாப்பிள்ளையாவே ரெடி ஆயிட்டியே.
அத்தை, நான் தான் அத்தை மாப்பிள்ள. அப்ப மாப்பிள்ள மாதிரி தானே ரெடி ஆகி இருக்கணும், அதான் அப்படி ரெடியா இருக்கேன். வாங்க, எனக்கு தானே பொண்ணு பார்க்கவே போறோம்.
அது சரிடா, உனக்கு பொண்ணு பார்க்க போறோமா இல்ல குடும்பத்தோட போய் சாந்தி வாயில பேச்சு வாங்கிட்டு வர போறோமான்னு தெரியல. அதுதான் கொஞ்சம் யோசனையா இருக்குடா. அண்ணி சொல்ற மாதிரி எனக்கும் ஒரு கலக்கமா தான் இருக்கு பாத்துக்க. நீ நல்லா யோசிச்சிட்டியாடா? நம்ம கண்டிப்பா இப்ப போய் தான் ஆகணுமா? உனக்கு யோசிக்க டைம் வேணாலும் எடுத்துக்கோடா, யோசிச்சு கூட சொல்லுடா, நம்ம இப்பவே போய் தான் ஆகணுமான்னு.
என்னம்மா, உங்க பையனுக்கு பொண்ணு பார்க்க போகணும், கல்யாணம் பண்ணணும், மருமக வரணும், பேரம்பேத்தி எடுக்கணும்னு உங்களுக்கு ஆசை இல்லையா? என்ன இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
அப்படி போடு. ரைட் ரைட், நீ கிளப்பு, நீ கிளப்புடா. அடே, எனக்கு மருமக வரணும், பேரம்பேத்திலாம் எடுக்கணும்னு ஆசைதான்டா. ஆனா உன் மாமியாரை பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கேடா. அதனாலதான் இவ்வளோ கேள்வி கேட்குறேன். போகணுமா போகணுமான்ட்டு இப்பவே உன்கிட்ட கேட்டுக்கிறேன். இன்னொரு வாட்டி வேணாலும் நீ கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்லு, நம்ம இன்னைக்கு தான் போகணுமா என்ன?
அது சரி. என்னப்பா எல்லாரும் இவ்வளோ கேள்வி கேட்குறாங்க, நீங்க மட்டும் எதுவுமே பேசாம அமைதியா இருக்கீங்க? டேய் மகனே, எனக்கு கண்டிப்பா என் மருமக நம்ம வீட்டுக்கு வரணும். எனக்கு பேரனும் பேத்தியோ கண்டிப்பா வேணும். அதுக்காக நீ இப்ப இல்ல, இதுக்கு முன்னாடியே கூப்பிட்டு இருந்தாலும் நான் வந்திருப்பேன். உன் மாமியார் என்ன மாமியார், யாரா இருந்தாலும் நான் ஒரு கை பார்க்க ரெடியா இருக்கிறேன். நீ கிளம்பி வா மகனே. இவங்க வராங்களோ இல்லையோ, உன் அப்பா நான் வரேன் உன் கூட. நீ வா, நம்ம போய் பொண்ணு கேட்போம். <laughs> அதுப்பா நீங்க தான் போய் என் அப்பா. அம்மா, அப்பா பாத்தீங்களா எப்படி பேசுறாருன்னு? என்னம்மா நீங்களும் அப்பா மாதிரி போல்டா இருங்கம்மா. அத்தை, என்ன அத்தை நீங்க எப்படி இருப்பீங்க? அதுவும் உங்க ஃப்ரெண்டு சாந்தி அத்தை, அவங்கள பேசி சமாளிக்க முடியாதா என்ன உங்களால? வாங்க அத்தை போவோம்.
பேசி சமாளிக்கிறதுல ஒரு பெரிய விஷயமே இல்லை. அதுக்கப்புறம் அவ என்கிட்ட பேசணுமே, அதுதான் யோசிக்கிறேன். சரி வா, இவ்வளோ தூரம் நீ சொல்லும்போது நான் வரலன்னா தப்பாயிடும்ல. சரி கார்த்திக், நம்மளாம் கிளம்புவோம்.
அத்தை, அதெல்லாம் ஒரு கவலையும் படாதீங்க. சாந்தி அத்தை என்னை மீறி உங்களை யாரையும் ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க. என்னை மீறி இல்லை, அவங்க கண்டிப்பா உங்களை யாரையும் ஒரு வார்த்தை சீன்னு கூட சொல்ல மாட்டாங்க அத்தை. நீங்க என்னை நம்பி வரலாம். சாந்தி அத்தை உங்களை எந்த வார்த்தையும் பேச மாட்டாங்கங்கிறதுக்கு நான் கேரண்டி. நீங்க வாங்களேன், வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கே தெரியும் என்னன்னு. நீங்க வாங்க.
ஏன் அத்தை, நான் இவ்வளவு தூரம் கம்பல் பண்ணி கூப்பிடுறேன்னா அதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கும்னு உங்களுக்கு தெரியும்ல. இல்லைன்னா கார்த்திக் கூப்பிடுவேனா என்ன? வாங்க போலாம்.
ம், கரெக்டு தான் கார்த்திக். சரி வா, உனக்காக நாங்கள் திட்டே வாங்கினாலும் பரவாயில்ல, எப்படியாவது அனன்யாவை உனக்கு பொண்ணு கேட்டு கல்யாண டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டே வந்துடணும் நாம. அந்த முடிவோட தான் நம்ம போகணும். வா போவோம்.
அக்கா, என்ன நீங்களும் வரீங்களா?
இப்பதான் எல்லாரையும் பேசி சம்மதிக்க வச்சிருக்கேன். நீ வேற முதல்ல இருந்து ஆரம்பிக்காதடா, நானும் வந்து தான் ஆவேன். எனக்கு அதெல்லாம் தெரியாது. வா போலாம். நீ போய் என் பையனை தூக்கிட்டு வா, நம்ம போலாம். நானும் வருவேன்.
சரி சரி, விட்டா அழுதுருவீங்க போல இருக்கு. சரி சரி, போலாம் போலாம். நான் போயிட்டு என் மச்சானை தூக்கிட்டு வரேன், நம்ம போலாம். ஆமா, மாமா எங்க?
ம், உன் மாமாவை விட்டா அனன்யா வீட்டுக்கே போயிடுவாரா. அவர் எப்பயும் காரை ரெடி பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. சீக்கிரம் வாங்க, நம்ம போக வேண்டியதுதான் வேலை. போலாமா? கிளம்பலாம். அப்ப வனஜா, தட்டு எங்க வனஜா? நீ அதெல்லாம் கௌதம் மாப்பிள்ளை எடுத்துட்டு போய் கார்ல வச்சுட்டாங்க. நீ நம்ம கிளம்ப வேண்டியதுதான் வேலை. வாங்க கிளம்பலாம். ஐயோ, அவன் கௌதம் ஹார்ன் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். சரி சரி, வாங்க நம்ம கிளம்புவோம்.
எங்க தென்பாண்டி தேசத்து சிங்கக்குட்டி, இந்த மண்ணாசம் மாறாத தங்கக்கட்டி, எங்க தென்பாண்டி தேசத்து சிங்கக்குட்டி.